மாணவர்கள் +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங் சேருவதற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் சில நாட்களில் கலந்தாய்வு நடக்க போகுது.
முக்கியமாக என்ன கவனிக்கணும்னா, இந்த கட் ஆஃப் நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கட் ஆஃபும் போன ஆண்டை கம்பேர் பண்ணும்போது, ஒப்பிடும்போது இந்த வருஷம் 2 மடங்கு 3 மடங்கு அதே கட் ஆஃபை மாணவர்கள் எடுத்திருக்கிறதுனால அந்த சீட் ஃபில்லிங்கில் கொஞ்சம் இவங்களுக்கு
ஸ்டூடெண்ட்ஸ் மெயினாக காலேஜை ப்ரிஃபரன்ஸ் பண்ணணுமா அல்லது கோர்ஸை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணுமா? எதை
காலேஜ் ஹெல்ப் பண்ண போது அதை காலேஜ் நம்ம தரம் குறைஞ்சு பேசிடக்கூடாது. காலேஜ் ஹெல்ப் பண்ண போது இவங்க படிக்கிறதுக்கு சப்ஜெக்ட் வந்து லைஃப் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகுது.
இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வருஷம் வருஷம் இப்போ குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
அது என்ஜினியரிங் யார் போகணுமோ அவங்க தான் போகணும், லாவுக்கு யார் போகணுமோ அவங்க தான் போகணும். கிடைக்குதுன்னு சொல்லி இன்ஜினியரிங் தெரியும், ஆனால் ஸ்க்ரூ டிரைவரை பிடிக்க மாட்டேன், டெக்னாலஜி எனக்கு தெரியாது, நான் வேலை தான் வாங்குவேன், டிராஃப்டிங் தான் பண்ணுவேன்னு சொன்னால் அவர் he is not an engineer. ஒரு நல்ல ஒர்க்கர் தான் ஒரு நல்ல லீடர் ஆக முடியும்.
இன்ஜினியரிங்கில் ஒரு கவர்ச்சி இருக்குது, ஒரு கிளாமர் இருக்குது. அதனால தான் இன்ஜினியரிங் கோர்ஸை பெரும்பாலான ஸ்டூடெண்ட்ஸ் சூஸ் பண்ணுறாங்களோங்கிற ஒரு கேள்வி. நீ டீச்சருக்கு படித்தா டீச்சராக மட்டும் தான் ஆக முடியும், நீ டாக்டராக படித்தா டாக்டர் மட்டும் தான் ஆக முடியும், ஆனால் நீ இன்ஜினியரிங் படித்தா தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையை உன்னால் புரிஞ்சிக்க முடியும் அப்படிலாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மைதானா?
அதெல்லாம் தவறு, அதெல்லாம் தவறு.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் கல்வியாளர் Rajarajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
மாணவர்கள் +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங் சேருவதற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் சில நாட்களில் கலந்தாய்வு நடக்க போகுது. மாணவர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மனதில் கொள்ள வேண்டும்?
சரியான நேரத்தில் சரியான கேள்வி. இப்போ வந்து என்ஜினியரிங் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பேசுவோம். ஒன்று ஐஐடி வழியாக போகிறது, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. அதுக்கான தேர்வுகள்லாம் நடந்து முடிஞ்சு ஓரளவுக்கு வந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அண்ணா பல்கலைக்கழகத்தின் கல்லூரிகள். அது எப்படி நம்ம பிரிச்சுக்கலாம்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தின் கேம்பஸ் வளாகத்தில் இருக்கக்கூடிய நேரடியாக இருக்கக்கூடிய கல்லூரிகள். அடுத்தது கான்ஸ்டியூவன்ட் காலேஜ், அண்ணா பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரிகள். அதுக்கப்புறம் எண்ணற்ற கிட்டத்தட்ட 400 450 500 அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற கல்லூரிகள். இது ஒரு விதம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா டீம்டு யூனிவர்சிட்டி, அதாவது நிகர்நிலை பல்கலைக்கழகம். அதாவது அவங்க தனியாக ஒரு தேர்வு வச்சு எடுப்பாங்க, நேரடியாகவும் எடுப்பாங்க. அது ஒரு பக்கம். இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய கவுன்சிலிங் கலந்தாய்வு, ஒற்றைச்சாளர முறை கலந்தாய்வு நடந்துகிட்டு இருக்கு. 3 ரவுண்டாக நடக்கும். இப்போ எல்லாமே சாய்ஸ் ஃபில்லிங், அதாவது எப்படின்னா அவங்களுக்கு ரேண்டம் நம்பர் கொடுத்துட்டாங்க. ரேண்டம் நம்பர் கொடுத்தோன்னே ரேங்க் லிஸ்ட் வந்தாச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணணும்னா அந்த வெப்சைட்டை TNEA வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்பொழுது அவங்களுக்கு ஒரு கட் ஆஃப். கட் ஆஃப்னு சொன்னால் Mathematics, physics, chemistry. இந்த மேத்தமேட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மூணோட மதிப்பெண்ணை மட்டும் எடுத்து அந்த மதிப்பெண்ணுக்கு 200க்கு ஆக்கி 200க்கு எவ்வளோ வாங்குறாங்களோ அதுதான் கட் ஆஃப். 200க்கு 180, 190.5, 198.5. முக்கியமாக என்ன கவனிக்கணும்னா, இந்த கட் ஆஃப் நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கட் ஆஃபும் போன ஆண்டை கம்பேர் பண்ணும்போது, ஒப்பிடும்போது இந்த வருஷம் 2 மடங்கு 3 மடங்கு அதே கட் ஆஃபை மாணவர்கள் எடுத்திருக்கிறதுனால அந்த சீட் ஃபில்லிங்கில் கொஞ்சம் இவங்களுக்கு சிரமங்கள் வரும். அதனால் அவங்க மிக தெளிவாக அதை சிந்திச்சு தான் அந்த சீட் ஃபில்லிங்க்கு அவங்க போகணும். இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் போடும்போது எவ்வளோ வேணாலும் அவங்க சாய்ஸ் ஃபில்லிங் போடலாம். தனக்கு என்ன கட் ஆஃப் இருக்குங்கிறத கால்குலேட் பண்ணிக்கிட்டு பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் போன வருஷம் இது 2025 2024 வருஷம் அந்த கட் ஆஃப்க்கு எப்படி காலேஜ் வந்திருக்குன்னு பார்க்கணும். அந்த காலேஜ் வந்து பார்த்துட்டு ஒரு 1.5 மார்க் 2 மார்க் வந்து கூட தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி காலேஜை பார்த்து ப்ரிஃபரன்ஸ் போடணும், சாய்ஸ் ஃபில்லிங் போடணும். இவங்க இந்த மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் போடும்போது ஒரு 2 நாள் டைம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க போட்ட அந்த 15 காலேஜோ 20 காலேஜோ 25 காலேஜோ அதுலேருந்து வந்து இவங்க கட் ஆஃப்க்கு என்ன காலேஜ் வருங்கிறது வந்துடும், அதில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அதை உடனே யோசித்து அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த காலேஜ் அலாட் ஆகிடும். அந்த காலேஜுக்கு போய் அவங்க ஃபீஸ் கட்டிடலாம், அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணிடலாம். அப்படி இல்லை எனக்கு இது விருப்பம் இல்லைன்னா ஒரு அப்வேர்ட் ஃப்ளோ, இன்னும் கொஞ்சம் நான் வெயிட் பண்ணுறேன் அதில் வருமானு வரும். அப்போ திரும்ப வந்து சொல்லும், அதே ஆன்லைனில் சொல்லும். இதே மாதிரி அந்த ட்ராக், அந்த ப்ரொசீஜர் இருக்குது, இதை ஃபாலோ பண்ணணும். இதுதான் ரொம்ப அவங்க முக்கியமாக வேண்டியது. நல்லா சிந்திச்சு தனக்கு என்ன, அதே மாதிரி சப்ஜெக்ட் சாய்ஸ், பாடங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய விதத்தில் பார்த்தீங்கன்னா கோர் இன்ஜினியரிங், கோர் இன்ஜினியரிங்னா பார்த்தீங்கன்னா mechanical, civil engineering, electrical, triple E இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த இதுக்கு போகிறோமா. நான் இன்னொரு பிரிவு ஐடி பேஸ்டு போகிறோமா, information technology, computer science, computer science plus artificial intelligence, computer science plus nano technology, computer science plus cyber security, இப்படியெல்லாம் இருக்கும். ஸோ இந்த சப்ஜெக்ட்டு நமக்கு என்ன எடுக்கணும், இதுக்கு போகிறோமாங்கிறத அவங்க முடிவு பண்ணிக்கணும். சப்ஜெக்டை முக்கியமாக பார்க்கணும், அந்த சப்ஜெக்ட் இந்த காலேஜில் இருக்கான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் அந்த காலேஜ் நமக்கு கிடைக்குமான்னு பார்க்கணும். இவ்வளவும் பார்த்து தான் அவங்க அந்த சாய்ஸ் வெல். இது இல்லாமல் ஸ்பெஷல் பிரான்ச்சஸ் இருக்குது, லைக் மைனிங், மெரைன் இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். அது நமக்கு சாதகமாக இருக்குமா, பெட்ரோலியம் இன்ஜினியரிங் இந்த மாதிரி நிறைய இருக்குது, அது சாதகமாக இருக்குமாங்கிறத அவங்க பார்த்து அந்த சாய்ஸ் ஃபில் பண்ணணும். இதுதான் முக்கியமாக அவங்க கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆனால் ஸ்டூடெண்ட்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும் பொழுது +2 முடிச்சோன்னே நமக்கு நம்ம இன்ஜினியரிங் படிக்கணுங்கிற விஷயம் மட்டும் தான் மைண்டில் இருக்கும். ரெண்டாவது, இந்த காலேஜில் நம்ம இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படி தான் மைண்டில் இருக்கும். இந்த காலேஜில் நமக்கு ஏற்ற இந்த கோர்ஸில் தான் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது செகண்டரியாக தான் இருக்கும். இந்த காலேஜில் படித்தா போதுங்கிறது தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் மெயினாக காலேஜை ப்ரிஃபரன்ஸ் பண்ணணுமா அல்லது கோர்ஸை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணுமா? எதை சூஸ் பண்ணணும்?
காலேஜ் வந்து அவங்க எதை நோக்கி போகிறாங்க அப்படின்னா, இந்த காலேஜ் நல்லா இருக்குமா, நல்லா சொல்லிக் கொடுப்பாங்களா, அங்கே ஃபேக்கல்டிஸ் நிறையா இருக்காங்களா, அங்கே கேம்பஸ் இன்டர்வியூ இருக்கா, அல்லது நமக்கு வேலை கிடைக்குமா, அல்லது நம்ம தனியாக ஒரு ஆண்டர்பிரினராக தொழில் முனைவோராக ஆகலாமாங்கிறது அவங்க சித்தாந்தமாக சிந்தனையாக இருக்கும். இப்போது அண்ணா யூனிவர்சிட்டி வந்து அந்த கல்லூரியை வந்து அங்கீகாரம் பண்ணிட்டாங்கன்னா அந்த காலேஜில் எல்லாம் இருக்குன்னு தான் அர்த்தம், Affiliated colleges.
எஸ்.
அதனால் வந்து காலேஜ் அப்படிங்கிறத விட என்னை பொறுத்த வரைக்கும் எந்த காலேஜ் போகக்கூடாதுங்கிறத அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன ரீசன்னா அந்த ட்ராக் ரெக்கார்ட் சொல்லிடும், அந்த ப்ரொஃபைலை பார்த்து சொல்லிடும், அதை அவங்க தெளிவு பண்ணிக்கணும். ஆக போகக்கூடிய காலேஜில் ஒரு காலேஜ் சப்ஜெக்ட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கூட முக்கியத்துவம். சப்ஜெக்ட் தான் இவங்க கூட ட்ராவல் பண்ண போகுது, காலேஜ் இல்லை. காலேஜ் ஹெல்ப் பண்ண போகுது, அதை காலேஜ் நம்ம தரம் குறைஞ்சி பேசிடக்கூடாது. காலேஜ் ஹெல்ப் பண்ண போகுது இவங்க படிக்கிறதுக்கு, சப்ஜெக்ட் வந்து லைஃப் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகுது. ஆனால் சப்ஜெக்ட்டும் காலேஜும் சேர்ந்து தான் அவங்க பார்க்கணும். சப்ஜெக்ட்டுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், காலேஜுக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ், அப்படி கொடுத்து தான் அவங்க வந்து அந்த காலேஜை செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது.
ஆனால் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வருஷம் வருஷம் இப்போ குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை சினிமாவில் காமெடி சீன்ஸ் எல்லாம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் தான் காரணமா அல்லது?
அது தவறான ஆர்கியூமெண்ட்டு. அதாவது அவேர்னஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஊடகங்கள் தான் முதல் ப்ரிஃபரன்ஸ். ஊடகங்கள் வந்து கல்வியாளர்களை அழைத்து இன்ஜினியரிங் மட்டும் படிப்பல்ல, மெடிசன் மட்டும் படிப்பல்லன்னு சொல்லி எண்ணற்ற துறைகளை திறந்து விட்டுருக்கு. அடுத்தது ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் மிக குறிப்பாக தமிழ்நாட்டில் மற்ற சப்ஜெக்டினுடைய அவேர்னஸ். இப்போ நானே கூட பார்த்தீங்கன்னா சில நான் முதல்வர் ஸ்கீமில் போய் இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கேன், பேசியிருக்கேன். ஒரு 4 கல்வி மாவட்டத்துக்கு போய் அங்கே வந்து ஒரு மென்டர்ஸாக ட்ரெயின் பண்ணியிருக்கேன். அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த விழிப்புணர்வுடைய உச்சக்கட்டம், அதாவது இன்ஜினியரிங் இதை தாண்டி லா இருக்குது, ஃபேஷன் டெக்னாலஜி இருக்குது, மெரைன் இருக்குது, டிஃபென்ஸ் NDA இருக்குது, டிசைனிங் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து திறந்து விட்டுருக்கோம். அப்போ என்ன ஆகுது, ஓஹோ இங்கெல்லாம் போகலாமேன்னு சொல்லி அவங்க மடைமாற்றி போகிறாங்க. அது ஆரோக்கியமான விஷயம். அது இன்ஜினியரிங் யார் போகணுமோ அவங்க தான் போகணும், லாவுக்கு யார் போகணுமோ அவங்க தான் போகணும், கிடைக்குதுன்னு சொல்லி போகக்கூடாதுங்கிறது தானே முக்கியமான விஷயம். அதனால் பல துறைகள் வளர்ந்தால் தானே அது ஒட்டுமொத்த வளர்ச்சி, அது பூரணமான வளர்ச்சி அதை நோக்கி போகுதுன்னா அதை நம்ம மகிழ்ச்சியாக தான் எடுத்துக்கணும். நம்ம அது நமக்கு இன்ஜினியரிங் வேண்டாம் போகிறான்னா அவன் இன்னொரு துறையில் வந்து வல்லுநர் ஆக போகிறான், திறமையான ஆக போகிறாங்கிறது நம்ம வந்து அர்த்தம் பண்ணிக்கணும். அதனால் வந்து அது ஆரோக்கியமான ஒரு செயல் தான் அது.
ஆனால் சில இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதோ படித்து முடிச்சதுக்கப்புறமோ எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்களே.
நீங்கள் முதல் கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். அவங்க இன்ஜினியரிங் அவன் போயிருக்கக்கூடாது, அவனுடைய ஆர்வம் அங்கே இல்லை. ஒரு இன்ஜினியரிங் வந்து ஒரு பொறியியல் துறைக்கு ஒரு மாணவன் போகிறான்னா அவனுக்கு வந்து அதில் அவனுக்கு அவனுடைய உள்ளார்ந்த ஆர்வம் இருக்கணும், கிடைக்குதுன்னு போகக்கூடாது. பியர் ப்ரெஷர், அதாவது எதிர்த்த வீட்டில் போனாங்க, அண்ணன் போனாங்க, அவங்க போனாங்கிற மாதிரி அதை நாடி போகக்கூடாது. தன்னால் அது முடியுமா? இன்ஜினியரிங்கிறது தொழிற்கல்வி. நான் மிக குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, நீ இன்ஜினியரிங் போயாச்சு இல்லையா, அதுதான் உன்னுடைய தொழிலாக இருக்க போகுது. நீ வேலைக்கு போறியா, கேட் எழுத போறியா, ஜிஆர்இ எழுத போறியா, ஜிமெட் எழுத போறியா, அதுக்கான ஐஏஎஸ் எழுத போறியா, அல்லது வேலைக்கு போகாமல் செல்ஃப் ஆண்டர்பிரனர் ஸ்டார்ட் அப் பண்ண போறியாங்கிறதெல்லாம் பிற்காலம் முடிவு பண்ணணும். அப்போது உனக்கு அந்த துறையில் நாட்டம் இருக்கணும். நீ எப்போ இன்ஜினியரிங் இறங்குறியோ அகடமிக் கூடவே உன்னை ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கை நீ ஆரம்பிச்சே ஆகணும்.
ஆரம்பிச்சுனா தான் அந்த தொழில், அதான் நான் இன்ஜினியரிங் தெரியும், ஆனால் ஸ்க்ரூ டிரைவரை பிடிக்க மாட்டேன், டெக்னாலஜி எனக்கு தெரியாது, நான் வேலை தான் வாங்குவேன், டிராஃப்டிங் தான் பண்ணுவேன்னு சொன்னால் அவர் he is not an engineer. ஒரு நல்ல ஒர்க்கர் தான் ஒரு நல்ல லீடர் ஆக முடியும். ஸோ அதை செஞ்சாங்கன்னா தான் அவங்க வேலையை தேட வேணாம், அவங்கள வேலை அவங்கள தேடிட்டு வேலை வரும். ஏன்னா ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து வேலை இல்லை வேலை இல்லைன்னு ஓடிட்டு இருக்கிறத பார்க்குறோம். சார சாரையாக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க, கம்பெனி கம்பெனி ஏறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில், இன்னொரு பக்கம் அந்த ஆர்கனைசேஷன் தனக்கு ஏற்ற ஆட்கள் கிடைக்கலையேன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டையும் இணைக்கிறதா அந்த பாடம் அமைஞ்சிருச்சுன்னா, கல்லூரிகள் அந்த வேலையை செஞ்சிருச்சுன்னா, பிள்ளைகள் படிச்சுட்டாங்கன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகிறது மட்டும் இல்லாமல் தொழில்கள் நிறைய வளருங்கிறது தான் என்னுடைய.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு காலகட்டம் வரைக்கும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்ஜினியரிங் படித்தவங்க தான் அதிகம் பேர் இருக்கதா சொல்லப்படுது.
இப்போது பொதுவாக வந்து இங்கே நம்ம நாட்டில் என்ன ஒரு பிரச்சனைனா, எதை விரும்பி நீங்கள் படிக்கிறீங்களோ, எதை நோக்கி நீங்கள் பயணம் செய்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிச்சான்னா அது ஒரு கேள்விக்குறி தானே. அதுக்கு என்ன காரணம்னா எல்லா துறையும் ஒட்டுமொத்தம் வளரல. முதல்ல அப்படின்னா ஒரு பிஎஸ்சி படித்தோம், பிஏ படித்தோம். அப்போ பிஎஸ்சி படிச்சுட்டு அதை படிச்சுட்டு அந்த சப்ஜெக்டில் மேலே போங்கிறத தாண்டி ஒரு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி எழுதலாம், யூபிஎஸ்சி எழுதலாம், வேலைக்கு போயிடலாங்கிறது தான் நோக்கமாக இருந்தது. அதை தாண்டி இப்போ ஸ்டார்ட் அப்ஸ் நிறையா வருது, தொழில் முனைவர் வருது. இன்ஜினியரிங் படிச்சுட்டா கைத்தொழில் கையில் இருக்குது. அதாவது ஒரு கிராஜுவேஷன் படிக்கிற சப்ஜெக்டோட இன்னொரு பரிணாமம் தானே இன்ஜினியரிங், பொறியியல் அப்ரோச்னு சொல்லலாம். அங்கே இங்கே ஃபிசிக்ஸ் படிக்கிறவன் இங்கே இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ் இன்ஜினியரிங் அப்ரோச்சில் போகும்போது அவனுக்கு தொழில் கையில் வந்துடுது. வாழ்வாதாரம் கிடைக்கிற ஒன்றுக்கு தானே போகணும், அது போகிறது சரிதானே. அதனால் அதில் ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும்தான் போகணும்.
ஆனால் மற்ற கோர்ஸை ஒப்பிடும் பொழுது இன்ஜினியரிங்கில் ஒரு கவர்ச்சி இருக்குது, ஒரு கிளாமர் இருக்குது. அதனால தான் இன்ஜினியரிங் கோர்ஸை பெரும்பாலான ஸ்டூடெண்ட்ஸ் சூஸ் பண்ணுறாங்களோங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அதாவது பொறியியல் படிச்சுட்டா ஏதோ ஒரு வேலை கிடைக்கும், ஏதோ ஒரு செஞ்சுக்கலாம், நமக்கு ஒரு ப்ரொஃபஷன் கிடைக்குது, அல்லது நம்ம தொழில் முனைவராக மாறிடலாங்கிற ஒரு ஆர்வம் தான் காரணமே ஒழிய, அதனால் என்ன ஆகுது, இதுக்கு அந்த மாதிரி அந்த டிகிரிக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒரே வாய்ப்பு என்ன, காம்படிட்டிவ் எக்ஸாம் வழியாக போகிறது, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வழியாக வேலைக்கு போகிறது. அதனுடைய போட்டி நிறைய இருக்கிறதுனாலையும் அதனால் வந்து இப்போ பிஎஸ்சி படிச்சுட்டா உடனே ஒரு வேலைங்கிற அளவு கொஞ்சம் குறைவாக இருக்குது. பிஏ படிச்சு இருக்கிறதுனாலையும் தான் இவங்க இதை நோக்கி போக வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும்.
பொதுவாக இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லக்கூடிய விஷயம், நீ டீச்சருக்கு படித்தா டீச்சராக மட்டும்தான் ஆக முடியும், நீ டாக்டராக படித்தா டாக்டர் மட்டும் தான் ஆக முடியும், ஆனால் நீ இன்ஜினியரிங் படித்தா தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையை உன்னால் புரிஞ்சிக்க முடியும் அப்படிலாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மைதானா?
அதெல்லாம் தவறு, அதெல்லாம் தவறு. எல்லா படிப்புக்கும் அந்த பரிணாமம் இருக்குது.
ஏன்னா எல்லா விஷயங்களையும் கற்றுக்க முடியுங்கிற மாதிரி ஏதோ சொல்ல வராங்க.
இல்லை இல்லை இல்லை, அது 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 வந்து நம்மளோட திட்டத்தில் இருக்க தகராறு வழி அதெல்லாம் தவறு. எல்லா படிப்பிலும் எல்லாமே இருக்குது. ஸோ அண்டர் கிராஜுவேஷன் இன்ஜினியரிங் பக்கம் மாணவர்கள் போகிறதுனால அண்டர் கிராஜுவேஷன் வந்து தரம் குறைஞ்செல்லாம் பேசுற முடியாது. நல்ல சப்ஜெக்ட், அதை முறையாக பயன்படுத்திக்க தெரிஞ்சுக்கணும். இப்போ அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஒளிமயமாக இருக்குது. நிறைய படிப்புகள் நல்லா வளர்ந்து வருது. எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு பெரிய படிப்புகளாக மாறிக்கிட்டு இருக்குது. ஏன் இதே இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் பிஎஸ்சி வழியாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறீங்க, இங்கே பிசிஏ படிக்க போகிறீங்க, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க போகிறீங்க, பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் படிக்க போகிறீங்க. அதெல்லாம் அது எப்படி எந்த வழியில் எடுத்துகிட்டு போகிறோங்கிற பொறுத்து தான் நமக்கு அது இருக்குது.
பொதுவாகவே நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஐஐடியில் படிச்சிட மாட்டாமா அப்படின்னு யோசிப்பாங்க, ஃபஸ்ட்டு நினைப்பாங்க. ஆனால் அது முடியாத பட்சத்தில் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணி இன்ஜினியரிங் படிக்கிறாங்க. ஆனால் அப்படி இன்ஜினியரிங் சேரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஐஐடியில் ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா?
மிக அருமையான கேள்வி. இப்போ வந்து லேட்டஸ்ட்டு நம்ம என்ன சொல்லணுமோ அதை நீங்கள் வினாவாக கேட்டிருக்கீங்க. ஐஐடி படிக்கிறதுங்கிறது அவங்க முதல்ல வந்து 11th 12th prepare பண்ணிவிட்டு ஜேஇ மெயின் முதல்ல எழுதுவாங்க. ஜேஇ மெயின் எழுதி அதை பாஸ் பண்ணிவிட்டு ஜேஇ அட்வான்ஸ் எழுதுவாங்க. ஜேஇ அட்வான்ஸ் கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஐஐடியில் மெயின் ஐஐடியில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒருவேளை ஜேஇ மெயினில் ரேங்க் எடுத்து ஜேஇ அட்வான்ஸ் பாஸ் பண்ணலன்னு சொன்னால் என்ஐடி போவாங்க, சென்ட்ரலி ஃபண்டட் இன்ஸ்டியூஷன் போவாங்க, அல்லது இந்த மார்க்கை ஜேஇ மெயின் மார்க்கை கருதக்கூடிய டீம்டு யூனிவர்சிட்டிக்கோ அல்லது வேறு மதர் யூனிவர்சிட்டிக்கோ போவாங்க. இதுதான் வாய்ப்பு. அப்போது இந்த ஜேஇ அட்வான்ஸ் வாய்ப்பை தவற விட்டாங்க, அவங்க திரும்ப வந்து நம்ம ரெகுலர் இன்ஜினியரிங் வந்துட்டாங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு உண்மையே அவங்க கனவு கொஞ்சம் ஐஐடிக்கு போகணுமே, ஐஐடிக்கு போகணும் இருக்கலாம், இருக்கும். அதில் ஒன்றும் தவறு இல்லை. அதுக்கு தான் சென்னை ஐஐடியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இன்ஜினியரிங் படிக்கும்போதே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லாமல், இப்போ நான் சொன்னது ஒரு பெரிய லேயரை சொல்லியிருக்கேன், மெயின் எழுதணும் சிம்பிளாக சொல்லிட்டேன், ஒரு பெரிய உழைப்பு இருக்குது, அதுக்கு சொல்லிக் கொடுக்கணும் உழைப்பு இருக்குது, கேட்கணும் உழைப்பு இருக்குது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மெட்ராஸ் ஐஐடியில், சென்னை ஐஐடியில், அதாவது ஆன்லைன் ஐஐடி, அதாவது ஐஐடி சர்டிஃபிகேட் ஆன்லைன் கோர்ஸ், ஏன்னா BSc data computer science and computer programming and data science அப்படின்னு ஒன்று, இன்னொன்று பிஎஸ்சி எலக்ட்ரானிக் எம்பெடட் சிஸ்டம். இந்த ரெண்டு கோர்ஸ் அருமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டே அங்கே ஆன்லைனில் 3 லேயராக அவங்க வச்சுருக்காங்க. ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு இன்டர், ஃபைனல்ங்கிற மாதிரி 3 ஸ்டேஜ். ஒரு என்ன சொல்கிறது, யூசர் ஃப்ரீ கோர்ஸு. அதுக்கான அட்மிஷன்ஸ், ஃபவுண்டேஷன் அட்மிஷன் அவங்க முடிச்சிட்டாங்கன்னா அவங்க இந்த இன்ஜினியரிங் படிச்சுட்டே பேரலாக போய் ஐஐடி குவாலிஃபை ஆகலாம். இப்போ இன்ஜினியரிங் சப்போஸ் வந்து எலக்ட்ரானிக் பேஸ்டாக எடுத்திருக்காங்கன்னு வைங்க, அவங்க என்ன பண்ணலாம், இந்த வாய்ப்பை பயன்படுத்தலாம். BSc computer science data, computer science அங்கே இல்லைங்கனால அதை எடுத்துக்கலாம். ஒருவேளை கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் போகிறாங்கன்னா எலக்ட்ரானிக் போயிடலாம். இந்த ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். அதில் வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு சில கன்சிடரேஷன்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்னும் சொல்ல போனால் 11th அந்த ஃபவுண்டேஷன் கிளியர் பண்ணி பெண்டிங்கில் வச்சுக்கிட்டு இன்ஜினியரிங் சேரும்போது கூட அவங்க போகிறதுக்கான வாய்ப்பை.
அதுதான் கேட்கணும்னு நினைக்கிறேன். பொதுவாக இப்போ 9th படிக்கும்போது 10த்துக்கான கோச்சிங் எடுக்கிறாங்க, 11th படிக்கும்போது +2க்கான கோச்சிங் எடுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல. அது மாதிரி நம்ம 10th 11th படிக்கும் பொழுதே அந்த இன்ஜினியரிங்கான விஷயங்கள்லாம் படிச்சுக்க முடியுமா? அது எதுவும் கற்றுக்க முடியுமா? அது மாதிரியான விஷயங்களை?
அது நீங்கள் கேட்குற பொதுவான கேள்விக்கு வந்து அந்த இன்ஜினியரிங் ஆங்கிளில் வந்து சப்ஜெக்ட் கரிக்குலத்தில் இருக்குது, அதை ஒழுங்காக சொல்லிக் கொடுத்தா புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் ஐஐடி நோக்கி கேட்கும்போது இப்போ பியூட்டிஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ரெகுலர் கோர்ஸாக போடாமல் ஒரு 8 வீக்ஸ் ப்ரோக்ராமாக அதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், சைபர் செக்யூரிட்டி, இந்த மாதிரியான ஒரு 7 4-5 வெரைட்டி வேறு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் அதை வந்து ஐஐடி கொடுக்குது.
அப்போ 10th படிக்கும்போது இதெல்லாம் படிச்சுக்கலாமா?
ஐயா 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 இது படிக்கலாம் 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 படிக்கலாம்னா ஒரு 8 வீக்ஸ் கோர்ஸ் அவங்களுக்கு ஐஐடியோட சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க.
ஐஐடி சார்ந்து
இதெல்லாம் டிசைன் பண்ணிருக்கேன். இந்த வாய்ப்பை உண்மையாகவே இங்கே பயன்படுத்திக்கிறது மாணவர்களுக்கு மிகவும் நல்லது, வரவேற்க தகுந்த ஒன்று.
மாணவர்கள் சார்ந்து, ஐஐடி சார்ந்து, இன்ஜினியரிங் சார்ந்து நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் வணக்கம்.